உலக மக்களுக்கே பிடிச்ச சூப்பர் ஸ்டாரே நம்ம தலைவர் ரஜினிகாந்த் சார். நம்ம ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கே பிடித்த ஒரு ஆங்கர் யாருன்னா நம்ம பிரியங்கா மேமு. ஸோ நல்லா இருக்குல்ல டைமிங்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் வந்து தலைவர் இறங்கட்டுமே அப்படின்ற மாதிரி ஆகஸ்ட் 14 நம்ம தலைவர் வந்து கூலி படத்தில் வாராங்க. அது உலகறிந்த விடயம். அதே போல நம்மளுடைய மக்கள் செல்வன் இறங்கட்டுமே அப்படின்ற மாதிரி இவ்வளவு நாள் நம்ம தான் Bigg Boss 9 தமிழை பத்தி சொல்லி கொண்டிருந்தோம். இப்ப நேஷனல் மீடியாக்கள் வந்து இன்னைக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கார்கள் மக்கள் செல்வனின் சம்பவங்கள், மக்கள் செல்வன் சொன்ன பதில்கள் Bigg Boss 9 Tamil தொடர்பாக. சரிங்களா? இது வந்து ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து பிரியங்கா மேம் அவர்கள் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னுவாங்க. நிறைய பேர் அவங்கள அழிக்க நினைச்சாலோ மொழி ரீதியா வச்சு வன்மத்தை மக்களை வெறுக்க ட்ரை பண்ணாலோ பிரியங்கா மேமோட வளர்ச்சியை தடுக்க முடியல. So lady super star in anchoring, highest paid anchor in Tamil Nadu. So பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன், மொழி தாண்டி இவங்க மாதிரி வரணும்னு நினைக்கிறவங்க பல பேர். சரி, அடுத்தது என்ன? தமிழ் சினிமா, அதுவும் தலைவரோட இருந்தா எப்படி இருக்கும்? ஸோ சில விடயங்கள் வருது, அதை பற்றி அப்டேட்டு. ஸோ அடுத்தது வந்து நம்மளுடைய ராஜுபாய் அவர்கள் கண்ணா 2 லட்சத்துன்னு ஆசையா ஆல்ரெடி Bigg Boss சீசன் 5 அடிச்சாச்சு. அப்ப அடுத்தது என்ன, குக்கு வித் கோமாளியா அப்படின்ற மாதிரி ராஜுபாய் வேற மாதிரி சம்பவங்கள் பண்ணி கொண்டிருக்காரு. அதை பற்றி என்னுடைய சில கருத்து. அடுத்தது நம்மளுடைய விஷால் அவர்களை பற்றி ஒரு அவர் கூட ஒர்க் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க நேஹா மேம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப பொய்கள் புயலாய் வீசும் உண்மை மெதுவாய் பேசும் பண்ணுவாங்க. அப்ப அவங்க ஒரு பந்தியா வந்து விஷால் அவர்களை பத்தி போட்டிருக்காங்க. அந்த பந்தி எப்படி இருக்குன்னா Bigg Boss 8 தமிழ்ல விஷால் அவர்கள் பண்ண பல விடயங்கள் அங்க கனெக்ட் ஆகுது. அது நான் சொல்லிக்கு உங்களுக்கு புரியும் அது என்ன அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் நம்மளுடைய மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள். சத்தியமா சொல்றேன், எனக்கு நான் வந்து தெலுங்குல 8 சீசன் பார்த்திருக்கேன். கிங் நாகார்ஜுனா சார் அவர்கள் சீசன் 3ல இருந்து பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்டிஆர் அவர்கள் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் சீசன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நானி சார் அவர்கள் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து கிங் நாகார்ஜுனா சார் அவர்கள். ஸோ வெறித்தனமா இருக்கும், ஃபயரா இருக்கும். அதுக்கப்புறம் மோகன்லால் சார் அவர்கள் மலையாளத்துல, கன்னடத்துல ஒரு சீசன் பார்த்தோம் சுதீப் அவர்கள். ஸோ சல்மான் கான் சார் அவர்களுடைய இது பெருசா பார்க்கறதில்ல, அது பார்க்கல, பட் அவரையும் வந்து எனக்கு பிடிக்கும். நம்ம தமிழ்ல வந்து கமல்ஹாசன் அவருடைய 7 சீசன், சேது அண்ணாட ஒரு சீசன். இதை ஏன் சொல்றேன்னா இத்தனை Bigg Boss ஹோஸ்ட்லையுமே இத்தனை சீசன்லையுமே எனக்கு பிடிச்ச நம்பர் 1 அப்படின்னா Vijay Sethupathi அவர்கள். அந்த நம்ம ரிவ்யூல நம்ம நிறைய பல தடவை நம்ம சொல்லியிருப்போம், நாகார்ஜுனா சார் அவர்களை போல ஒரு ஆள் வரணும், ஃபயரா இருக்கணும், நெருப்பா இருக்கணும், அது அந்த அந்த ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ் மாசா இருக்கணும்னு. அப்பதான் வந்தாரு நம்மளுடைய சேதுவன் அவர்கள், மக்கள் செல்வன் அவர்கள். அப்படி நான் என்ஜாய் பண்ணி பார்ப்பேன் அவருடைய வீக்கெண்ட் எபிசோட். அதுவும் சௌந்தர்யாவை போன்ற போலிகள் அவர் செய்யறதெல்லாம் தரத்திலும் தரமா இருக்கும். அந்த ராணப் அப்படின்ற ஒரு இன்னொரு போலி அதெல்லாம் வச்சு செய்வார் பாருங்க. அதுக்கு ஒரு கெத்து வேணும், கட்ஸ் வேணும். அது வந்து உழைப்பால வந்தவங்கள்ட்ட தான் இருக்கும். அது சேது அண்ணா கிட்ட நிறையவே இருந்துச்சு. ஸோ அப்போ அதனாலே எனக்கு அவருடைய ஹோஸ்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ நம்ம சீசன் 8 முடியும் போதே சொல்லியிருந்தோம், சீசன் 9க்கும் சேர்த்து தான் சேது அண்ணா அவர்களை கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லிக் கொண்டிருக்கோம், சீசன் 9 வந்து மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் தான் ஹோஸ்ட் பண்ணுவாங்க, அதற்கான ப்ரொமோ வேலைகள் கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நேஷனல் மீடியா அவங்க எல்லாத்த பத்தியுமே சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, Vijay Sethupathi மோஸ்ட்லி அவர் தான் ஹோஸ்ட் பண்ண போறார் அப்படின்னு. இன்னும் ஒஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வர இல்லை, இந்த மாத இறுதியில வரும் அப்படின்னு. இது நம்ம எப்பயோ சொல்லிட்டோம் இல்ல, ஆகஸ்ட் மாத இறுதியில அல்லது செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல Bigg Boss 9 தமிழோட ப்ரொமோ தொடர்பான அப்டேட் வரும். அதாவது ப்ரொமோ வரும், ஐலோகோ வரும். ஸோ அந்த ஹோஸ்ட் அப்ப யார் அப்படின்னு வரும்னு அப்போ நம்ம சொன்னதான் இப்பதான் பெரிய நேஷனல் மீடியால சொல்லி கொண்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் Bigg Boss 9 தமிழோட ஹோஸ்ட் மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள். எனக்கு தெரிஞ்சு இனி வர்ற எல்லா சீசனுமே அவர் தான் பண்ணணும், சரிங்களா? அவர்கிட்ட இருக்கிற வெறுத்தனம், ஃபயரு, மூஞ்சிக்கு நேரம் அடிக்கிறது, இது வந்து வேற யாராலையும் அவரை போல பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? கமல்ஹாசன் அவர்கள் ஆல்ரெடி சீசன் 6ல அவருடைய இறங்கு முகம் ஆரம்பிச்சது. சீசன் 7ல எப்ப அவர் பிரதீப் அவர்களுக்கு அவ்வளோ ஒரு பாவத்தை மாயாவுக்கு ஒரு சேவையை பண்ணைக்குள்ள அவர் பண்ணாரோ, மனசாட்சி இல்லாம கமல்ஹாசன் அவர்கள் பண்ணாரோ, அதோட கமல்ஹாசன் அவர்களுடைய சாப்டர் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சு, சரிங்களா? சோ அதுக்கப்புறம் அவர் வரைக்குள்ள மாயா பூர்ணிமா தான் ஞாபகம் வருவாங்க. மாயா பூர்ணிமாக்கு எப்படி கமல்ஹாசன் அவர்கள் எப்படி ஒரு சேவையை செய்தார் அப்படின்றதான் கண்ணுக்கு முன்னுக்கு வரும். இனியா பெரிய மனுஷன் பண்ற வேலையா இது அப்படின்னு இந்த படங்களை டைலாக் வரும் இல்ல, அந்த விடயங்கள் தான் கமல்ஹாசன் அவர்களை Bigg Boss மேடையில பார்த்தா ஞாபகம் வரும். ஸோ அப்ப அவர் வராம இருப்பதே நல்லது அப்படி என்பதான் பல மக்களோட கருத்தும் என்னுடைய கருத்தும், சரிங்களா? இப்ப கூட கமல்ஹாசன் அப்படின்னா எனக்கு பிரதீப்புக்கு அவர் செய்த அந்த பாவ நாள் தான் ஞாபகம் வருது. ஸோ இவங்களே ஸோ Bigg Boss 9 தமிழ்ல நம்ம இது வரைக்கும் சொல்லிக் கொண்டிருந்த விடயங்களை இப்ப நேஷனல் மீடியா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அதுலயும் நமக்கு ஒரு சந்தோஷம் தான். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ladies super star Priyanka ma'am அவர்கள். ஸோ சும்மா இல்லை மக்களே, மொழி தெரியாம அப்பா இல்லாம இன்னொரு ஊருக்கு வந்து அந்த அதுல ஒரு 10-8 வருஷத்துக்குள்ள, 8 இல்லை 6-7 வருஷத்துக்குள்ளேயே அதுல அந்த அந்த இடத்துல அவங்களோட பேரை வைக்கிறது, நிலைநாட்டுறது அப்படி என்பது இந்த வன்மம் நிறைந்த உலகத்துல, பொறாமை நிறைந்த உலகத்துல, மதம், இனம், மொழி, ஜாதி பார்த்து எவனாவது ஒருத்தனை வீழ்த்தணும் என்று துடிக்கிற மனிதர்கள் மத்தியில டாப்ல வாரதுன்றது சாதாரண விடயம் இல்லை. அதுலயும் ஒரு பெண் வந்து டாப்ல வாரதுன்றது இன்னும் ஒரு சாதாரண விடயம் இல்லை. அப்ப பிரியங்கா மேம் அவர்களுடைய வளர்ச்சி பல பெண்களுக்கு முன்னுதாரணம், சரிங்களா? பெண் அப்படின்னா இந்த வயசுல கல்யாணம் பண்ணணும், இந்த வயசுல இருக்கவங்களை கல்யாணம் பண்ணணும், இந்த ஆடை போடக்கூடாது, இந்த மேக்கப் போடக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாதுன்ற சில தற்கொலை கூட்டங்கள் இருக்கைக்குள்ள அதுகளுக்கெல்லாம் செருப்ப கலட்டி அடிக்கிற மாதிரி பிரியங்கா மேம் அவர்களுடைய வளர்ச்சியானது பல கேவலமானதுகளுக்கு செருப்படியா இருக்கு, பல நல்லவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கு. அந்த ரீதியில இப்ப ஆங்கரிங்ல அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் Priyanka ma'am is brand. So அடுத்தது என்ன அப்படின்னுக்குள்ள பல பேருக்கு அவங்கள பெரிய திரையில பார்க்க விருப்பம். இப்ப சமீபத்தில் கூட தலைவர் அவங்கள மீட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு கூட ஒரு முகப்புத்தகத்துல ஒரு அப்டேட் ஒன்று, அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஜெயிலர் பிரியங்கா மேம் அவர்கள் நடிக்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல். அதற்காக நெல்சன் அண்ணா அவர்கள் மீட் பண்ணாங்க. அப்பதான் தலைவரையும் அவங்க மீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா இருக்கிற பட்சத்துல சந்தோஷம். She is the eagle, சரிங்களா? தலைவர் சொன்னார்ல, எப்படி தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் தலைவர் ஒரு ஈகிளோ, அதே போல தமிழ் டெலிவிஷன் சின்ன திரையை பொறுத்த வரைக்கும், அதுவும் ஆங்கரிங்கை பொறுத்த வரைக்கும் Priyanka ma'am is the eagle, சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது நம்மளுடைய ராஜுபாய் அவர்கள் Bigg Boss சீசன் 5 கண்டிப்பா ரன்னர் எப்படி வெர்சஸ் வின்னர் அப்படின்னுக்குள்ள ஒரு பக்கம் பிரியங்கா மேம், இன்னொரு பக்கம் ராஜு அண்ணா. ஒரு வெறித்தனமான ஒரு தரமான சீசன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு ஃபைட் வந்து தமிழ் பிக் பாஸ்ல வரல. சீசன் 4ல இருந்துச்சு ஆரி வர்சஸ் பாலா. பட் ஆரியோட ஃபேன்ஸ் வந்து அதிகமா இருந்தாலும் பாலாவோட அந்த ஃபைட்டிங் வந்து நல்லா இருந்தது. எப்பயுமே வில்லன் அல்லது ஒரு ஹீரோவை எதிர்க்கிறவங்க ஸ்ட்ராங்கா இருந்தா தான் ஹீரோவுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அந்த ரீதியில சீசன் 4 பாலா மிரட்டி இருப்பாரு, பாலாஜி முருகதாஸ் அவர்கள் மிரட்டி இருப்பாங்க. ஸோ ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள ராஜு அவர்கள் சீசன் 5 வின் பண்ணார்கள். அதுக்கப்புறம் கேப் மக்களிடமும் ராஜு அவர்களிடமும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு கேப் வந்த மாதிரி தான் இருந்தது ராஜு வீட்டில் பார்ட்டி. பட் அது எதிர்பார்த்த அளவுக்கு போகல. பட் குக்கு வித் கோமாளியில வந்து ராஜு வர்றாங்க அப்படின்னோடனே நமக்கு ஒரு இது ஒன்று, வின்னரா ரன்னரா அப்படின்ற மாதிரி. ஸோ போற போக்க பார்க்கக்குள்ள I think கண்டிப்பா ராஜு அவர்கள் வின் பண்ண சான்ஸ் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். குக்கு வித் கோமாளி போன சீசன் 5 வந்து பிரியங்கா மேமோட பேரும் சுஜிதா மேமோட பேரும் வந்தோடனே நம்ம ஃபர்ஸ்ட் போஸ்ட் போட்டுட்டோம். வேணும்னா செக் பண்ணி பாருங்க. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் வின்னர் அண்ட் ரன்னர் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். ஒருத்தங்க வின்னர், இன்னொருத்தங்க ரன்னர். அவங்க யாருன்றது தெரியல. பட் ஒன்னு பிரியங்கா மேம் வின் பண்ணுவாங்க, இல்லைன்னா சுஜிதா மேம் வின் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பேரும் தான் வின்னர் அண்ட் ரன்னரா வருவாங்கன்னு நம்ம கம்யூனிட்டியில போஸ்ட் போட்டிருப்போம். இந்த குக் வித் கோமாளியை பொறுத்த வரைக்கும் ராஜு ஆடுறாங்க அப்படின்னு எனக்கு சந்தோஷமா இருந்தாலும் பட் அது பார்க்கறதுக்கான டைம் கிடைக்கல. பட் இப்ப சில விடயங்களை பார்க்கக்குள்ள இவ்வளவு தூரம் ராஜு அவர்கள் வந்திருக்காங்க. ப்ரோமோ கட்ஸ் எல்லாம் பார்க்கக்குள்ள ராஜுவோட சம்பவங்களும் சரி, அந்த ராஜு ஃபேன்ஸோட அந்த கமெண்ட்ஸும் சரி வெறித்தனமா இருக்கு. ஸோ கண்டிப்பா ராஜு அவர்களுக்கு கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசை அப்படின்ற மாதிரி இந்த டைட்டில் அடிக்க சான்சஸ் நிறைய இருக்கு. வாழ்த்துக்கள் ராஜு. அகைன் அந்த ராஜு பாய் மொமெண்ட், அந்த டைட்டில் வின்னிங் மொமெண்ட் நடந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம் தான், சரிங்களா? ஸோ இது இந்த சீசன் வந்து நான் பார்க்காதபடியா வேற யாரும் நல்லா பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால இதுல வந்து நான் வின்னரை கணிக்கல. பட் ராஜு வின் பண்ணா நமக்கு ஹாப்பி. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விஷால் அவர்கள். பொதுவா விஷாலை பார்க்கக்குள்ளேயே என்னன்னா எனக்கு அவரை பிடிச்சது என்னன்னா ஷேரிங் அண்ட் கேரிங். யாரா இருந்தாலும் சரி அந்த கேரிங்ல ஒருத்தங்களுக்கு உணவு கொடுப்பது அப்படி என்பது சாதாரண விடயம் இல்லை. அப்போ ஒட்டுமொத்த வீட்டுக்குமே குக் பண்ணதும் அதுவும் ரசிச்சு பண்றதுன்றது சாதாரண விடயம் இல்லை. நல்ல மனசு இருந்தால் தான் பண்ண முடியும். அன்ஷிதா மாமா இருக்கட்டும், விஷால் அவர்களா இருக்கட்டும், அதை வந்து நம்ம பிக் பாஸ்ல நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்னொன்று வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச கலையை சொல்லி கொடுக்கிறது, இன்னொருத்தங்களும் நல்லா பண்ணணும்ன்ற அந்த ஆர்வம், அந்த கேரிங், இதெல்லாம் விஷால் அவர்களிடம் இருந்தது. ஸோ அப்ப இன்னைக்கு நேகா மேம் அவர்கள் ஒரு விடயம், ஒரு பந்தியா விஷால் அவர்களை பத்தி 6 வருஷம் இவர் கூட ஒர்க் பண்ணதுல அந்த ஒரு பந்தியா போட்டிருப்பாங்க. மனசார சொல்றேன்னு இருக்குல்ல, அதை படிக்கக்குள்ளே தெரியும் அவ்வளவு மனசார சொல்லியிருப்பாங்க ஒரு பர்சனை பத்தி, ஒரு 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 வண்டர்ஃபுல் ஹியூமனை பத்தி. அந்த பந்தியை பார்க்கக்குள்ள கண்டிப்பா விஷால் அவர்கள் Bigg Boss 8 தமிழ்ல அவர் பழகின நபர்களிடம் எல்லாமே அப்படித்தான் இருந்திருப்பாரு. அது சில பேர் வந்து தங்களுடைய தேவைக்காக வெளியில வந்ததுக்கு அப்புறம் தர்ஷிகாவை தான் சொல்றேன், அப்படியே மாத்தி புரட்டி ஒரு அனுதாபத்தை தேடணும், சிம்பதியை தேடணும்னு பக்காவா ராமா போட்டாங்க. இப்ப காணல தர்ஷிகா எங்கேன்னு தெரியல, சரியா? இதுதான் போலிக்கும் ரியலுக்கும் இருக்கிற ஒரு இது. பிக் பாஸ்ல நம்ம உண்மையா இருந்தோம்னா வெளியில வந்ததுக்கு அப்புறமும் மக்கள் நம்மள உண்மையா நேசிப்பாங்க. பிக் பாஸ்ல ஒருத்தரை நம்ம ஒரு பலிகடா ஆக்கணும், அதன் மூலம் சிம்பதி எடுக்கணும் அப்படின்னா ஒரு மாசம், 2 மாசம், இல்ல ஒரு 2 கிழமை 3 கிழமை நம்மளோட பேரும் நம்மளோட போட்டோவும் எல்லா இடமும் வரும். அதுக்கப்புறம் நீ யாரு அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட நிலைமை இருக்கும். உண்மையா இருந்தோம்னா ஆரம்பத்துல பேசப்படாட்டியும் ஒரு நெகட்டிவிட்டி வந்தாலும் அந்த உண்மைன்றது நம்மளை அழிக்காது. அது இப்போ விஷால் அண்ட் அன்ஷிதா மேம் அவர்களுடைய நம்மளால பார்க்க முடியுது. Vishal is a great person. Again அவங்க கூட ஒர்க் பண்ண ஒருத்தங்க சொன்ன விடயங்கள் பிக் பாஸோட கம்பேர் பண்ணக்குள்ள திரும்பவும் விஷாலின் உண்மை தரமா பேசியிருக்கு அப்படி என்பதுதான் சிறப்பு. மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.